திருமங்கையாழ்வார் சொல்லும் பொழுது அலம்புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அப்படின்னு மங்களாசாசனம் பண்றார். நீண்ட திருக்கலமா ஆஜானுபாகும் அரவிந்த தளாயதாட்சம் அப்படிங்கிறார் இல்லையா? ராமனை வர்ணிக்கிறதே அந்த கையானது சாமுத்திரிகா சாமுத்திரிகா லட்சணத்துக்கு தகுந்த மாதிரி நீண்ட திருக்கரங்களாம். அப்படி ஒரு திருக்கரணத்தினால நமக்கு அனுகிரகம் பண்றதுக்காக இந்த மகா சுதர்சன பெருமாள் அந்த ஹோமத்தை நம்ம பண்ண போறோம், அவனுடைய பிரீத்தியை சம்பாதிச்சுக்கிறதுக்காக. அதனால அந்த சுதர்சன பெருமாள் நமக்கு பெருமாளுக்கு பொதுவா சங்கு சக்கர ஆயுதங்கள் எல்லாருக்கும் உண்டு. நம்ம விஷ்ணு பெருமாளுக்கு சங்கு சக்கரம் இல்லாத பெருமாள் கிடையாது. அந்த சங்கு சக்கரத்துல சக்கரம்ங்கிறது மோட்சத்தை கொடுக்கக்கூடியது. மோட்சத்தை நம்ம எது கேட்டாலும் கொடுக்கும், அதுக்கு மேல மோட்சமும் கேட்டாலும் கொடுக்கும். கம்பன் சொல்றான், காமம் யாவையும் தருதலும் அப்பதம் கடந்தால் சேம வீடுறச் செய்வதும். காமம் யாவையும் தருதலும், பெருமாள்கிட்ட நம்ம எதை எதை கேட்கிறோமோ எதை எதை ஆசைப்படுறோமோ எல்லாத்தையும் கொடுத்துருவாராம். ஒருவேளை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், இனிமே பெருமாளுடைய அனுகிரகம் தான் எனக்கு வேணும், மோட்சம் தான் எனக்கு வேணும்னா அதையும் கொடுப்பாராம். அதான் கம்பன் சொல்றார், அப்பதம் கடந்தால் சேம வீடு உறச் செய்வதும். க்ஷேம வீடுன்னா என்ன? வைகுண்டம். இந்த வைகுண்டத்தையும் கொடுக்கக்கூடிய கிருபாளுவான். அதனால சக்கரத்தாழ்வான் எது கேட்டாலும் கொடுப்பான். எங்காவது குழந்தைக்கு குழந்தை பிறக்கலையேன்னா இந்த சித்திரையில நம்ம சங்கல்பம் பண்ணிட்டு பண்ணும் பொழுது அடுத்த வருஷத்துக்குள்ள கையில குழந்தை பெருமாள் அனுகிரகம் பண்ணிடுவார். ஏன்னா அப்படி நம்ம நம்ம பாவம் வேணும். எத் பாவம் தத் பவதி. நம்ம ஹோமத்துல பண்ணும் பொழுது எதுவும் பேசாம இந்த மந்திரங்களை காதுனால கேட்டு நம்ம பந்துக்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு அதுல ஸ்ரத்தையோட பக்தியோட பண்ணோம்னா பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணிடுவார். எதுலையுமே மனசு வாக்கு காயம்னு மூணும். மனசு திரிகரண சுத்திம்பா சம்ஸ்கிருதத்துல மூன்று கரணத்தோடையும் சேர்ந்து பண்ணக்கூடிய எந்த ஒரு சம்ஸ்காரம் உண்டோ அது ஜெயிக்கும். மனசுனால பகவானை நினைக்கிறது, வாக்குனால அவனை பத்தி பேசுறது, கையினால அவனுக்கு ஒரு புஷ்பத்தை எடுத்து சேர்க்கறது, இல்ல ஹோமத்தை பண்றது, இந்த மூன்று கரண சுத்தியோட பண்ணணும். அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம குடும்பத்துல எந்த விதமான குறையும் இருக்காது. அப்படி அனுகிரகம் பண்ணுவாரோ. அதுவும் கேட்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் நிருசிம்மன். அந்த நிருசிம்மனையும் சேர்த்து தான் பண்ண போறோம். நிருசிம்மனுக்கு அப்புறம்ங்கிற வார்த்தையே தெரியாதோ, உடனே உடனே அனுகிரகம் பண்ணிடுவானோ. அப்படிப்பட்டதான கிருபாலு அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? பிரகலாத ஆழ்வான் அவ்வளவு பக்தியோட சொல்றான். அஞ்சு வயசு குழந்தை அந்த பாலகனை பார்த்து ஹிரண்ய கசிப்பு கேட்கிறான், எங்கடா இருக்கா நீ சொல்ற சீகரி அப்படிங்கிறான். எங்க இருக்கான்னு காமிங்கிறான். குழந்தை ஒரு தூணை காட்டுறது. அந்த தூண்ல இருந்து பெருமாள் ஓடி வரலையா அந்த பாகவதனை காப்பாத்தணும்னு. அதனால எப்படியோ அவன் சக்தியினால யாரை வேணா காப்பாத்திடுவான். ஆனா பாகவதனை காப்பாத்தணுங்கிறதுக்காக தானே அவதாரம் பண்ணி அந்த பிரகலாதன் அஞ்சு வயசு குழந்தையை ரட்சிக்கிறான் இல்லையா?
அந்த தூண்ல சுவாமி தேசிகன் சாதிக்கிற எந்த தூண் வந்து எந்த தூணை இந்த குழந்தை காமிக்க போறதோங்கிறதுக்காக பகவான் என்ன பண்ணினானா, எல்லா தூண்லயும் கர்ப்பமா இருந்தானா, எல்லா தூண்லயும் அந்தர்யாமியா உள்ள இருந்தானா, எந்த தூணை இந்த குழந்தை காமிக்க போறதோன்னு. உடனே ஹிரண்யகசிபு தான் பக்கத்துல இருந்து கட்டின ஒரு தூணை காமிச்சானாம். அதைத்தான் பெரியாழ்வார் சொல்ற, அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுகிர் சிங்க உருவாய். அளந்திட்ட தூணை அவனே கட்டின தூணா, அந்த அவன் தட்ட.